ஆ சொல்லுங்க. இப்பதானே தோட்டத்துக்கு போனியே, போயிட்டு உடனே போன் அடிச்சுட்டு அடக்கில என்ன?
தோட்டத்தில் கடலை போட்டிருந்தல லட்சுமி.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ? இந்த நாலு நாள்ல கடலை புடுங்கணும், பிள்ளைகளுக்கு லீவ் இருக்கன்னைக்கு புடுங்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தியல, இப்ப அதுக்கு என்ன?
என்ன இளவுன்னு தெரியல லட்சுமி, கடலை எல்லாம் என்னமோ தின்னுட்டு போய் புடுங்கி போட்டிருக்கு செடியெல்லாம்.
எங்க என்ன சொல்றீங்க?
ஆமா லட்சுமி, யார் இப்படி இந்த வேலையை பார்த்ததுன்னு எனக்கு தெரியல.
ஒருவேளை எந்த மனச பதறுவளம் பார்த்த வேலையா இருக்குமா இது?
யார் பார்த்த வேலைன்னு தெரியல லட்சுமி. இல்லை எதுவும் பெருசாலி பார்த்த வேலையான்னு தெரியல.
ஐயே, நிறைய புடுங்கி போட்டுட்டு போயிட்டு செடியெல்லாம் தின்னுட்டு. நீங்க கடலெல்லாம் புடுங்குற நேரம் வந்துட்டுன்னு சொல்லும் போதே புடுங்கணும் இல்லையே. பிள்ளைகளுக்கு லீவு விடும்போது பிடுங்கிக்கிடலாம் பிடுங்கிக்கிடலாம் நீங்களும் சொன்னீங்களன்னு நானா வந்து அசால்ட்டா இருந்துட்டேன். இல்லாட்டின்னா நான் நாலு பேரை கூட்டிட்டு வந்து பிடுங்கிறதுக்கு வந்திருப்பேனே.
லட்சுமி, நீ கொஞ்சம் அப்போ வாரியா? உன் ஃப்ரெண்டுவெல்லாம் இருப்பாவல்ல, அவிகளெல்லாம் கூட்டிட்டு கொஞ்சம் வாயா. நம்ம இந்த வேலையை முடிச்சிருவோம். வேற இன்னைக்கும் கடலையை விட்டுட்டோன்னு வையி நாசமாக போயிடும். நல்ல வேலை கடலெல்லாம் விளைஞ்சிருச்சு. விளையாத நேரத்துலனா செடியெல்லாம் நாசமாக போயிருந்திருக்கோம். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இன்னைக்கே பிடுங்கி எல்லாம் எடுத்துடலாம்.
ஆ சரிங்க, அப்ப நான் தோட்டத்துக்கு வாரேன், கொஞ்சம் கஞ்ச ஊத்திட்டு.
ஆ வா லட்சுமி. எந்த மிருகம் வந்து அவ்வளோ கடலையும் நாசம் பண்ணியிருக்கோன்னு தெரியலையே.
பெரிய பொண்ணு உமால கூப்பிடலாம். பெரிய பொண்ணு வருவாளா இல்லையான்னு தெரியலையே. அவளுக்கு எங்கள் வீட்டில் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். அந்த பெரிய வீட்டை போட்டுட்டு வர முடியாதுமே. அவளையும் கூப்பிட்டா நல்லா இருக்காது. இவர்கிட்ட வேற நான் என் ஃப்ரெண்டு வேலை கூப்பிட்டுட்டு வாரேன்னு சொல்லிட்டேனே. சரச வேணா கூப்பிட்டு பார்க்கலாம். அவள் சோறு கறி ஆக்கி வச்சுட்டான்னா மாமியார்ட்ட என்னத்தையாவது சொல்லிட்டு வந்துருவா. உமால கூப்பிட்டா வந்துருவா. கடலை பிடுங்க வாடேன்னா ஒரு பிளாப்டி கடலையை கொடுத்தா போதும் வீட்டுக்கு போகும்போது அவளும் வந்துருவா. அவளை கூட்டிட்டு போகலாம். சரி, அவளுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பார்ப்போம் வர்றாள் வேளான்னு.
என்ன மருமவளே அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா? நாங்கள் இனிமே கிளம்புறோம். நீ இனிமே மூணா நாள் ஆயிட்டுல, இனிமே இதெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணி வீடெல்லாம் சுத்தம் பண்ணு. என்ன வீட்டை நல்லபடியாக பார்த்துக்க, ஒழுங்கா வீட்டில் இருக்க பாரு. சரியா, நான் வரட்டுமா? என் மகன் வேற வேலைக்கு போயிட்டான். இனிமேல் நீ தான் அவளும் ஒத்தையில இருந்து பார்த்துக்கிடணும். பார்த்துக்க என்ன, இவ்வளோ நாள் நான் கடந்தேன், கொஞ்சம் செஞ்சேன். இனிமே நீ தான் உன் வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கிடணும். சரியா? உன் மோகனை மட்டும் நாங்கள் கூட்டிட்டு போகிறேன் என்ன?
ஆமா, அவனுக்கும் படிப்பு இருக்கு பாத்தியாமா. அவனும் அப்பப்ப போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு கிடக்கும். இனிமே அவன் அங்கேயே படிக்கிறதுனால அவன் எப்ப விருப்பப்படியானோ அப்ப டிசி எல்லாம் எடுத்து மாத்திக்கிட்டு இங்க வந்துடல என்ன? நீ எதுவும் வருத்தப்படாத.
மாமா, நீங்கெல்லாம் இப்போ போவீன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டில் நிறைய வேலை கிடக்கு மாமா. அதெல்லாம் நான் எப்படி செய்வேன் நினச்சாலே எனக்கு தலையெல்லாம் கிரு கிரு கிருன்னு சுற்றுது. அத்தையை மட்டுமாவது ஒரு நாலு நாளைக்கு இருக்க சொல்லுங்க மாமா. இந்த வேலையெல்லாம் முடிச்சு தந்துட்டு போக சொல்லுங்க. நான் ஒத்தையில கிடந்து இவ்வளோ வேலையும் நான் செஞ்சுக்கிட மாட்டேன் மாமா. அத்தை இருந்தால் தான் சரி வரும். பாருங்க, அவ்வளோ பாத்ரூம் மோசமாக இருக்குது. எல்லா வீடு முழுக்க அழுக்காக இருக்குது. குழம்பு கிளம்பு கரணை அது இதுன்னு சிந்தி போய் கிடக்கு. பாருங்க எப்படி இருக்குது வீடுன்னு. இந்த அவ்வளோ வேலையும் நான் ஒரே வேலையாக எப்படி மாமா செய்ய முடியும்? அத்தை இப்போ போகிறேங்கவ.
அவியலே இருக்க சொல்லுங்க. எங்கள் வீட்டுக்காரன் வேற ராத்திரி வந்துக்கிட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டாவ. நம்ம தான் எல்லாம் செய்யணும்.
இல்ல நான் என்ன உனக்கு வேலைக்காரியா இங்கே? உனக்கு வேலையெல்லாம் செஞ்சு தந்துக்கிட்டு இங்கேயே உட்கார்ந்துருக்கிறதுக்கு? இங்கே பாருல, இனிமே நீ தான் உன் வீட்டு வேலையை நீ தான் செய்யணும். இந்த உன் மொவலும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா, உன் வீட்டுக்காரனும் போயிட்டா வேலைக்கு. இனிமேல் சாயங்காலம் தான் வருவா ரெண்டு பேரும். நீ அதுக்கு வரைக்கும் வீட்டில் என்ன பண்ண போறா? சும்மா தானே இருக்க போறா. பொறுமையாக இருந்து ஒவ்வொரு இடமா க்ளீன் பண்ணு. வாரத்தில் ஏழு நாள் இருந்தாலும் அதை கணக்கு பண்ணி ஒவ்வொரு ரூமாக தொடச்சா கூட தொடச்சிடலாமே.
எத்தே அதெல்லாம் சரிப்பட்டு வராது தே. நீங்கள் இருந்தால் தான் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியும். வீட்டை ஃபஸ்ட்டு எல்லாம் தொடச்சாவது தந்துட்டு போங்க, எல்லாம் க்ளீன் பண்ணி. திடீர்னு பொசுக்குன்னு காலையிலே கிளம்புறேங்கிய.
இங்கே பாரு, நான் ஒன்றும் உனக்கு வேலைக்காரி கிடையாது. நான் எதுக்கு வந்து இங்கே இருந்தேன்? என் பிள்ளைய ஒழுங்கா பார்த்துக்க மாட்டேக்கா, பேத்தியை ஒழுங்கா பார்த்துக்கிட மாட்டேக்காண்டு தான் நான் இவ்வளோ நாள் இங்கே இருந்தேன். இப்போ இனிமேல் நல்ல வீடெல்லாம் புருஷன் நல்லா அழகாக கட்டி கொடுத்துட்டா இனிமே நீ பார்த்துக்கிட்டு இரு. வீட்டில் உனக்கு என்ன குறை? நீ இப்படி கொழுப்படுத்து வீடு வீடாக சுற்றிக்கிட்டு தெரிஞ்சா அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பாக்க முடியாது. என்ன பண்ணுவீங்களோ நீங்கள் வேலையே பண்ணுங்க. நான் போகிறேன், நான் கிளம்புறேன் ஊருக்கு. நானும் என் வீடு வாசலை பார்க்கண்டாமா? எங்க வாங்க நம்ம போவோம், பிள்ளைய கூட்டிட்டு போவோம். அவ பாப்பா
காயத்ரி அவதான் இவ்வளவு சொல்லியல்ல, வேணா வீடு கிடலாம் தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போவோம். அங்கங்க நிறைய குப்பையும் குப்பையுமா கிடக்கு பத்தியா, நம்ம வேணா கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு போவோம் வேணா ரெண்டு நாள் இருந்து.
ஆ அப்படி சொல்லுங்க மாமா. உங்களை கோயில் கட்டி கும்பிடுவேன். நீங்கள் மட்டும் அத்தை இருக்க வச்சுட்டீங்கன்னா எனக்கு அப்படியே இப்போதான் வயிற்றுல பாலை வாத்த மாதிரி இருக்கு.
இருக்கலாம் இருக்கும், உனக்கு இருக்காது.
காயத்ரி அவதான் அவ்வளவு சொல்லியல்லாமா, வேணா ஒரு ரெண்டு நாள் தானே இருப்போம்.
இங்கே பாருங்க, நீங்கள் வேணா இங்கே இருந்து என்ன வேணாலும் பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருங்க. நான் இனிமே இருக்க மாட்டேன். நான் எனக்கு வரணும்னு தோன்றனைக்கு வருவேன், வந்து பிள்ளைகளெல்லாம் பார்ப்பேன், பார்த்துட்டு மறுபடியும் போவேன். ஆனால் நான் இங்கேருந்து இவளுக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டுலாம் நான் இருக்க மாட்டேன்.
எத்தே எத்தே இங்கே பாருங்க. நான் கண்டிப்பாக இனிமேல் உங்கள் பேச்சு கேட்டு நல்லா சமத்து பிள்ளையா இருப்பேன். நான் நான் இனிமேல் உங்களை எதிர்த்தே பேச மாட்டேன்னா. நீங்கள் இருந்துங்க, எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு தருவீங்களா தே? ப்ளீஸ் தே. நான் உங்கள் சொல்படியே கேட்டு நடப்பேன், எதிர்த்தே பேச மாட்டேன். வேணா நீங்களே வேணா பாருங்களாம்.
இங்கே பாரு, உன் நாடகத்தில் என்கிட்ட நடிச்சு காட்டிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேம்மா.
என்னத்தை இப்படி சொல்லிட்டியே என்னைய பார்த்து.
இந்த நடிப்பெல்லாம் உன் வீட்டுக்காரன் சாயங்காலம் வேலை முடிச்சு வருவான்ல, அவன்கிட்ட நடிச்சு காட்டிக்கிட்டு இரு. நான் கிளம்புறேன். ஏங்க இப்போ நீங்கள் வாரியில இல்லையா? நீங்கள் வரலனாலும் நான் என் பாட்டுக்கு பயந்துக்கிட்டு கிளம்ப போகிறேன் வீட்டுக்கு. நீங்கள் இருக்கணும்னா இருந்தவங்க மருமகளுக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு பணிவிடை செஞ்சு கொடுத்துட்டு இங்கே இருங்க.
காயத்ரி பாவமா இருக்கு காயத்ரி மருமகளை பார்க்க. என்னென்ன ஒரு நாலு வேலை செஞ்சு கொடுத்துட்டு போலாம். இன்னைக்கு சாயங்காலம் கூட கிளம்புவோம். கொஞ்சம் நீ வீடெல்லாம் தொடச்சு கொடு, நான் மீதி வேலையை நான் துடைக்கிறதுக்கு பார்க்க, பாத்திரம் திரும்ப கழுவணும்னா நான் கழுவி முடியே கொஞ்சம் வேணா செய்வோம்.
அதான் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இங்கே இருங்க, நான் கிளம்புறேன். இல்லை சிம்பு, நீ வாரியா எப்படி பாட்டி கூட?
ஆ நான் வாரேன் பாட்டி.
ஆ அவன் வாரானா நான் அவனை கொடுத்து கிளம்புறேன், நீங்கள் இங்கே இருங்க.
இல்ல காயத்ரி, சாயங்காலம் போய் வந்துருவான்ல, அவன் இருக்கும்போது கிளம்பலாம், அதுக்கு தான் சொல்லி.
அதான் காலையில் அவன்கிட்ட சொல்லிட்டோம்ல, சரி பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொன்னான்ல. அப்புறம் என்ன மறுபடியும் சாயங்காலம் அவனை பார்த்துட்டு கிளம்பணும் இங்கேயே? சும்மா என்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, வாங்க போகலாம். உங்களுக்கு வர மனம் இல்லைன்னா வேணா நீங்கள் இருங்க.
எத்தே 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 ப்ளீஸ் தே இருங்கத்தே.
இங்கே பாரு, நான் சொன்னது சொன்னது தான். ஆனால் நான் எப்போ வேணாலும் வருவேன். வரும்போது வீடு கிடலாம் சுத்தமாக இருக்கணும், வீட்டில் நீ இருக்கணும். இல்லாமல் எப்போ பார்த்தாலும் நீ தெரு தெருவா சுற்றிக்கிட்டு திரிஞ்ச வீடு வீடு வீடாக கதை பேச அப்போ தானே இருக்கும் உனக்கு. என் மோகன்ட்ட சொல்லி இப்படி ஒரு பொண்ணு உனக்கு தேவையில்ல, உனக்கு வேற பொண்ணை பார்த்து கட்டி வைக்கேன்னு சொல்லிடுவேன். அதுக்கப்புறமா பார்த்துக்க.
காயத்ரி,
காயத்ரி விளக்கு திருநீட்டு வாரோம்.
மாமா மாமா.
மருமவுல நீ எதுவும் வருத்தப்படாதம்மா. நீ பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா வேலையை செய்ய செஞ்சிடலாம் என்ன? கொஞ்சம் பார்த்து வீட்டை கவனமா பாத்துக்க, பத்திரமா இரு. பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காளா, அவளையும் கொஞ்சம் கவனமா கவனிச்சுக்க.
ஆ சரி மாமா.
சரி சரி, அழாத அழாத. சரி, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரி மாமா, பார்த்து போயிட்டு வாங்க பத்திரமா.
ஆ சரிம்மா.
என்ன இந்த மாமியா கிழவி இப்படி கிளம்பி போயிருச்சு? இது போகணும்னு நான் எதிர்பார்க்கலையே. போகணுன்னு நான் நினச்சேன், ஆனால் போனப்புறமாவும் நமக்கு கஷ்டமாகவும் இருக்குது. சரி போனது தான் போச்சு, கொஞ்சம் வீடு கீடெல்லாம் சுத்தம் பண்ணி தந்துட்டு கழுவி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டு போயிருக்கலாம். இப்படி ஒன்றும் பண்ணாமல் போயிருச்சு, அதுதான் கடுப்பாக இருக்குது. ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே. பேசாட்டிக்கு லட்சுமி அக்கா, சரசக்கா, உமா இவைகளை தான் பிடிச்சி போட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும் போல் தெரியுது. அவிகளுக்கு போனை பண்ணி பார்ப்போம், வந்தாவன்னா கொஞ்சம் உதவி பண்ணுவாவல்ல. வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் தான் கிளம்பிருச்சுல, இனிமேல் வீட்டில் யார் இருக்கா? வீட்டை கொண்டி போட்டு விட்டுட்டு லட்சுமி அக்கா வீடு வரைக்கும் போய் பார்ப்போம். அவியலை போய் கூப்பிட்டுட்டு வந்து அப்புறம் வேலையை பார்க்கலாம். இல்லாட்டினா சரிப்பட்டு வராது. போனை போட்டேன்னா அவிய எடுக்க மாட்டாவே ஒழுங்கா. எங்கே போச்சு கிளவி? பஸ் ஸ்டாண்டு தாண்டி போயிருக்குமா?
என்ன தந்தண்ணே இப்படி தேடிக்கிட்டே வர்றவ? ஏதும் தங்கத்தை கிங்கத்தை தொலைச்சு விட்டாரா?
இங்கனையும் ஒரு தடமும் தெரியல, வேற என்ன வந்திருக்கும்?
என்னே தண்டை பண்ணினே, என்னத்தை அப்படி தேடிக்கிட்டு இருக்கியே? எதையும் தொலைச்சு விட்டியாரா?
ஆ ஆ நீ இங்கே தோட்டத்துக்குள்ள தான் நிற்கியோ?
ஆமா, நானும் காலையிலேயே தோட்டத்துக்கு வந்துட்டேன். ஆமா, நீங்க காலங்காத்துல என்னத்தை அப்படி தேடிக்கிட்டே வாரி அளந்து அளந்து? எதுவும் தங்கத்தை கிங்கத்தை தொலைச்சு விட்டியலா? எத்தனை பவுனு சொல்லுங்க, தேடிடுவோம். என் கையில தங்கம் கிடைச்சுன்னா தங்கம் எனக்கு தான் சொல்லிட்டேம்மா.
நீ வேற வைத்தறிச்சல கலப்பாதில் சின்னத்துற.
என்னாச்சுனே?
நான் கடலை போட்டிருந்தேன்ல, கடலைக்கு என்னமோ வந்து பிடுங்கி போட்டுட்டு தின்னுட்டு போயிருக்கு. இது யார் பார்த்த வேலை என்னன்னு ஒன்றும் தெரியல விவரம். அதான் என்ன மிருகம் வந்து தின்னுட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி காலடி தடத்தை அப்படியே தேடி வந்துட்டே இருக்கேன். இங்கன வந்ததும் கொஞ்சம் புல்லாக இருக்குது, கொஞ்சம் தெரிய மாட்டேங்கு. பாதி தூரம் வரைக்கும் ஏதோ மிருகம்தான் வந்த மாதிரி காலடி தடம் தெரியுது பத்துக்க. அதுக்கப்புறமா எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியல, கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல. அதான் வியாழிக்கிற வேலை அப்படியே தேடிக்கிட்டே வாரேன். எங்கன்னா ஏதாவது வழி இருக்கா இல்லை எந்த வழியாக என்ன வந்து தின்னுட்டு போயிருக்கோம் பார்க்கலான்னு பார்த்துக்கிட்டே வந்தேன்.
அப்படியா அண்ணே, நான் கூட சொல்ல மறந்துட்டேன். பக்கத்துல இருந்து குப்புசாமி என்ன அவரு தோட்டத்துல போட்டிருந்தது எல்லாம் இப்படிதான் திங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஏதோ காட்டு பண்ணின்னு சொன்னாருனே.
ஐயா அப்படியா?
ஆமா, இதுக்கு நீங்க அவிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க. அவரு சொல்லிட்டு இருந்தாரு நேத்து தான். அதான் உங்களுக்கு விஷயம் என்னன்னு தெரியலன்னு நினைக்கேன். நீங்க எதுக்கும் அவங்க தோட்டத்துல போய் கேட்டு பாருங்க. அவரு அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, என்னமாவது போக போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. பண்ணி நடமாட்டம் இருக்க மாதிரி தான் இருக்குன்னு.
இத்தனை நாளாக நான் ராத்திரிங்கன்னு தங்கும்போது பண்ணியை பார்க்கலையே. இந்த முயலு கீழு வேட்டைக்கு வரவனுவோ இந்த மாதிரி தான் வருவானுவோ பார்த்துருக்கேன். இந்த பன்னியை நான் ஒரு நாளும் பார்க்கலையே. மரநாய் தெரியும், முயல் வரோம் பார்த்துருக்கேன், கீரி வரோம். இது ஒருவேளை இந்த பண்ணி பார்த்த வேலையாக தான் இருக்குமா?
அவரு தான் சொன்னாரு காட்டு பண்ணின்னு. காட்டு பண்ணி பார்த்த வேலையோ இல்ல ஊருக்குள்ள இருக்க எந்த பண்ணி பையலும் பார்த்த வேலையோ யாருக்கு தெரியும். வேட்டைக்கு வரேன்னு வர நேரத்துல செடியெல்லாம் பிடுங்கி போட்டு கடலையை பறிச்சுட்டு போயிருப்பானுவேன்.
எனக்கு அந்த சந்தேகம்தான். அதான் சரி காலடி தடத்தை பார்த்து பார்ப்போம், எங்கே போகுது என்னன்னு பார்க்கலான்னு பார்க்கும்போது மனுஷன் தடம் கால் தடம் மாதிரி எதுவும் தெரியல. அதுக்கப்புறம் தான் சரி ஏதோ மிருகம் கால் தடம் மாதிரி தான் தேருதுன்னு சொல்லிட்டு தான் வேற நான் அப்படியே பார்த்துக்கிட்டு வந்தேன். ஒருவேளை அவரு சொன்ன மாதிரி ஒருவேளை காட்டு பண்ணியா கூட இருக்கலாம். வேற நம்ம தடுக்கிறதுக்கும் ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும். வேற சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தா வேலைக்காகாது. ஆனால் கடலெல்லாம் நல்லா விளைஞ்சிட்டு பார்த்துக்க, பிடுங்குற நேரம் தான். சரி பிள்ளைகளுக்கு லீவ் இருக்கும்போதுனா பிடுங்கிக்கிடலாமான்னு நான் பார்த்தேன். அதுக்குள்ள அந்த காட்டு பண்ணி இப்படி பண்ணியிருக்கு.
ஆமா, இனிமே வளைஞ்சிருச்சிங்க எல்லாம் இனிமே புடுங்கி போட்டுட்டு பாருங்க வேலைய, அவ்வளவுதான். நானும் இப்பதான் முத தரம் காய் வெட்டியிருக்கேன். பாத்தீங்களா என் தோட்டத்து காய? இதுதான் என் முத வெட்டு காய். சின்ன தென்னங்கன்று தானே, அதனால விளைச்சல் கொஞ்சம் தடவை கம்மியா தான் இருக்கும். என்ன?
ஆமாம்ல, என்ன நீயும் போட்டு கண்ணும் வளர்ந்துச்சு இவ்வளோ தூரம். காயே வெட்டியாச்சு பரவாயில்லையே. முத வெட்டுக்கு காய் அப்படிதான் இருக்கும். போக போக நீ உரம் வைக்க எல்லாம் சரியாயிரும். அதுக்கப்புறமா தான் நல்லா காய் கொடுக்கும்.
ஆமாண்ணே, எங்கேயோ போய் பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் பார்க்காம கிடந்து வேலையை செஞ்சு என்னத்த சந்தோஷமாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பொண்டாட்டி பிள்ளையும் பார்த்துக்கிட்டு நம்ம தோட்டத்துல நம்ம காய் வச்சு எடுக்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்குதுண்ணே.
கிடைக்காதா பின்ன, இதுவும் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கு சமந்தானല്ലേ.
ஆமாண்ணே, அது சரிதான்.
சரி ஏதோ பார்த்து செய்யி. சரி நான் வாரேன். என் பொண்டாட்டி வேற வர சொல்லியிருந்தேன் கடலையை பிடுங்கிறதுக்கு. அவ அவ ஃப்ரெண்டு நாலு பேரை கூட்டுக்கிட்டு வாரேன்னா இனிமேதான் கஞ்சியை ஊற்றிக்கிட்டு வருவாளா இருக்கும்.
எங்க வீட்டம்மாவே வேணா கூப்பிட்டுக்கிட்ட சொல்லுங்க. வீட்டுக்கு வரும்போது ஒரு பிளாப்பட்டியில கடலை மட்டும் கொடுத்து விடுங்க போதும். நான் தேங்காய் பறக்க கூப்பிடலான்னு தான் பார்த்தேன். வேற கொஞ்சம் தேங்காய் தானே, என்னத்துக்கு போட்டு அலைய வைக்கானே, நம்மளே பண்ணிக்கிடலான்னு நான் பண்ணிட்டேன் பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? என் பொண்டாட்டி யார் யாரெல்லாம் கூட்டிட்டு வாராளோ. சரி தங்கச்சியும் வந்தா பார்ப்போம். சரி நான் அந்த குப்புசாமியை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் என்ன ஏதுன்னு. சரி நான் அப்புறம் வாரேன் என்ன?
ஆ சரிண்ணே, நீங்க போய் வேலையை பாருங்க.
ஆ சரி.
ஏக்கோ, இந்த சின்ன வயசுல இந்த கடலை உடைக்க கூடுவாங்க பத்தியில, வீடு வீட்டில் நிறைய பேர் பண்ண வச்சிருப்பாவளே. கடலெல்லாம் வளைய போட்டு பிடுங்கி வீட்டில் கொண்டு போட்டு கடலை இந்த பருப்பை தனியாக எடுத்து விற்கிறதுக்கு. ஆமா, அப்படி சின்ன பிள்ளையில இருக்கும்போது உடைக்க கூப்பிட்டாங்கன்னா போயும் பத்துக்கிடுங்க. ஆமா ஆமா, நானும் போயிருக்கேன், எங்க ஊர்லயும் உண்டு பத்துக்க. அப்ப நான் என்ன தெரியுமாக்கா பண்ணுவேன், இந்த பொக்கு கடலை, வேண்டாத கடலை, அப்புறம் இந்த அடிப்பட்ட கடலெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வித்துக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஏற கட்டிடுவாங்க பார்த்துக்கிடுங்க. அந்தளவு உடைக்கும் போது பல்ல வச்சு லைட்டாக கடிக்கும் போது பல்லு தடம் பட்டுரும்ல, அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவாவ. ரிஜெக்ட் பண்ணுற கடலை பொக்கு கடலையெல்லாம் வீட்டுக்கு தந்து விட்ருவாவ நமக்கு உடைக்கைகளுக்கு. அதுதான் பண்டம். வீட்டுக்கு வந்தால் நல்லா வறுத்து சாப்பிடலாம் பார்த்துக்கிடுங்க. அதனால நான் என்ன பண்ணுவேன், இந்த பல்ல வச்சு கடிக்கும் போது நறுக்குன்னு கடலையும் சேர்த்து கடிச்சு ரெண்டாக்கி முடியாது. அப்போ அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிய கடலை ஆயிருமா, அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துடும். அதனால இந்த மாதிரி எத்தனை வேலை பார்த்துருக்கேன் தெரியுமாக்கா. அவிய நல்ல முழு முழு பருப்பாக நல்லா இருக்க கடலையை மட்டும்தான் அவியலுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி கடலையெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படாது பார்த்துக்கிடுங்க. வேற அவிய விளைய வைக்கிறதுக்கு நல்ல பருப்பு மட்டும் தானே விளையும். அதனால இதெல்லாம் நமக்கு அடிபட்டது வேண்டான்னு பொக்கு கடலையில சேர்ந்துரும். அதுக்காண்டி இந்த வேலையெல்லாம் பார்ப்பேன் பார்த்துக்கிடுங்க.
ஐயே, பொக்கு கடலை தருவாவே தெரியும். இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் பண்ணுவியா நீ? ஆமாக்கு, வேற நமக்கு பொக்கு கடலை எவ்வளோ வரங்கிய, கொஞ்சம் தான் கிடைக்கும். நல்ல பருப்புல போய் எப்பதான் திங்கிறது நாம? ஆமா, நானும் எங்க ஊர்ல வயசு பிள்ளையா இருக்க வரைக்கும் இந்த மாதிரி உடைக்க கூப்பிடுவாவே, போய் உடச்சு கொடுத்துட்டு வந்திருக்கேன். வேற எங்களுக்கும் ஸ்நாக்ஸ் வேண்டாமா பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போறதுக்கு? அதுதான் எங்களுக்கு ஸ்நாக்ஸே. நீ செய்வம்மா, நீ செய்வ, நீ இதுவும் செய்வ, இதுக்கு மேலையும் செய்வ போ.
எக்கோ சரசக்கோ.
அட அது யாரு? பெரிய பொண்ணியா மூஞ்ச ஒருபடியா வச்சுக்கிட்டு இப்படி ஓடியாரா?
உமாலும் இங்கே தான் இருக்காளா?
ஏன்னா என்ன ஆச்சுல பெரிய பொண்ணு? பள்ளிக்கூடத்து பிள்ளைய டீச்சர் அடிச்சிட்ட மாதிரி அழுதுகிட்டே வர மாதிரி வாரா?
அது ஒன்றும் இல்லைல்ல உமா, எங்கள் மாமியார் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பி போயிருச்சு. அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஏன்னா இதுக்கெல்லாம் நீ சந்தோஷம் தானடா படணும், இதுக்கு ஏன் நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? நல்லா புது வீடு, நல்லா மாளிகை மாதிரி, நீனும் உன் புருஷன் உன் பிள்ளைகளு தான் நாலு பேரும் நல்லா ஜம்முன்னு இருக்க வேண்டியது தானே. நீ இதுக்கு எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா? நீ இப்படியெல்லாம் வருத்தப்படுற ஆளே கிடையாது. எப்படா உன் மாமியார் உன்னை விட்டு போவோன்னு நினச்சிக்கிட்டு தானே இருந்த, நீ எப்படி இப்படி அழுதுகிட்டு வாரா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அது போனதெல்லாம் எனக்கு வருத்தம் இல்லை, போகிறது தான் போகுது. வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி தந்துட்டு போக வேண்டியது தானே. அவ்வளோ அவ்வளோத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு போயிருச்சு. அதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. இதெல்லாம் நான் தானே இப்போ க்ளீன் பண்ணணும். நான் ஒத்தையில் எப்படி பண்ணுவேன்? யாராவது என்னை பற்றி யோசித்து பார்த்தாவளா பாரு. அவ்வளோ பெரிய வீட்டை நான் ஒத்தையில் எப்படி மெயின்டைன் பண்ணுவேன்னு சொல்லு. கொஞ்சம் கழுவி மொழுவி தொடச்சி தந்துட்டு போனாலாம் நல்லாயிருக்கும். எல்லாரும் பால் காய்ப்புக்கு வந்தையெல்லாம் யூஸ் பண்ணி வீடெல்லாம் அழுக்காக இருக்குது. அதை கொஞ்சம் தொடச்சி தந்துட்டு போங்கன்னா நான் இன்னும் உனக்கு வேலைக்காரியான்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லாத்தையும் நீ ஒருத்தியே பண்ணுன்னு. நான் எப்படி ஒத்தையில செய்ய முடியும்? அதான் உங்களெல்லாம் கூப்பிடலான்னு வந்தேன் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு.
எங்களுக்கும் வரணும்னு ஆசை தான். உன் வீடு அழகாக தான் இருக்கு. நானே இன்னைக்கு அங்கே தான் வரணும்னு பார்த்தேன். லட்சுமி அக்கா திடீர்னு போனை பண்ணி கூப்பிட்டாவ, அதான் நேரம் இங்கே வந்துட்டேன். ஆமாம் பெரிய பொண்ணு, லட்சுமி அக்கா இப்போ தான் தோட்டத்தில் கடலையெல்லாம் என்னமோ பிடுங்கி போட்டு எவ்வளோத்தையும் தின்னுட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடலை பிடுங்கணும் வாங்கலேன்னு சொல்லி கூப்பிட்டாவன்ட்டு நாங்களும் ரெண்டு பேரும் வந்தோம். உன்னைய கூப்பிடலான்னு நினச்சேன், ஆனால் கூப்பிட முடியல. அவள் அவள் வீட்டில் வேலையாக இருப்பாளா இருக்கும், மாமியார்லாம் இருப்பாவள, என்ன பண்ணன்ட்டு உன்னைய கூப்பிடலன்னு சொன்னாவ. ஆமாம், லட்சுமி தான் கஞ்சி ஊற்றிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கு. நீ கொஞ்சம் லேட்டாக வந்துருந்தா நாங்கெல்லாம் கிளம்பியிருப்போம் தோட்டத்துக்கு.
ஐயோ அப்படியா? எல்லாரும் தோட்டத்துக்கு போறீங்களோ என்னைய விட்டுட்டு? அப்போ நான் இப்போ என்ன பண்ணுவேன்?
நீ ஒன்றும் பண்ணாண்டா, அப்படியே போட்டுட்டு தோட்டத்துக்கு வா, அப்புறம் பார்த்துக்கிடலாம் அந்த வேலையெல்லாம்.
இல்லலா உமா, இன்னைக்கு மூணாவது நாளா அந்த ஓமக்குண்டை செங்கல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இன்னைக்கு தான் எடுக்கணுமா. வேற நான் இன்னைக்கு எடுத்து அதை க்ளீன் பண்ணலன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து கேட்பாரு சாயங்காலம், இதை கூட நீ செய்யாமல் வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு. அப்போ வீட்டில் இருக்காமல் ஊர் வர போனியான்னு சொல்லி மறுபடியும் அவரும் சத்தம் போடுவார். அதான் எனக்கு பயமாக இருக்குது.
இங்கே பாரு பெரிய பொண்ணு, எப்படியும் லட்சுமி அக்கா தோட்டத்தில் நிறையெல்லாம் வேலை இருக்காதான் இருக்கும். கடகடன்னு அவ்வளோ வேலையை முடிச்சுட்டு சாயங்காலம் வந்து கடகடன்னு உங்கள் வீட்டு வேலையை பார்த்துக்கிடலாம். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இதுக்கெல்லாம் போட்டு நீ பயப்படலாமா?
வீடு தானே, வீட்டை யார் தூக்கிட்டு போறா சொல்லு? வீட்டை பூட்டி போட்டுட்டு வா.
அப்படியா சொல்கிற? நான் வீட்டை பூட்டாமல் வேற வந்துட்டேனே, அப்படியே கதவை திறந்து போட்டுட்டு. சரி இப்போ லட்சுமி அக்காவை கூப்பிட்டுட்டு உடனே வரலான்னு நினச்சிக்கிட்டு.
இப்ப என்ன வீட்டுல என்ன நகை நட்டுன்னு நிறைய பொருளா வச்சிருக்கா? எல்லாத்துலயும் பேங்க்ல கொண்டு தானே வச்சிருப்பா. வீடு கட்டியதுக்கு எல்லாம் பேங்க்ல பத்திரமா இருக்கும். வீட்டுல வீட்டுக்குள்ள போய் ஒரு நாயும் ஒன்னத்தையும் தூக்காது, எல்லாத்தையும் அப்படியே சாத்தி போட்டு தானே வந்திருப்பா. கிடக்கட்டும், நம்ம இப்ப தோட்டத்துக்கு போலாம் வா.
ஆமாம் உமா, வீட்டில் நீ சொன்ன மாதிரி எந்த நகையும் இல்லை.
எல்லாம் வாரியெல்லாம் போவோம். ஆ போலாம்க்கோ. அது யாரு பெரிய பொண்ணா? இவ இப்ப வந்தா? இவ இப்ப வீட்டை போட்டுட்டு வரமுண்டான்னு நினைச்சிட்டுல இவளுக்கு நான் போன் அடிக்காம இருந்தேன். இவ அங்க வந்து நிக்காள. எல்லாம் உங்க மாமியார் வீட்டுல இல்லையாக்கும்? உன்னையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பாத, புது வீட்டை வேற கட்டி போட்டுட்டு அந்தால மறுபடியும் ஊர் சுத்த போறியாக்குன்னு சத்தம் போடுமே. நீ என்ன நீல அங்க வந்தா?
போங்க லட்சு, அந்த குத்தை ஏங்கி ஆக்கியே.
அவிய மாமியார் ஊருக்கு போயிருச்சான். வீட்டுல வேலை இருக்கு, கொஞ்சம் எல்லாரும் வாரியலான்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு அவ அங்க வந்திருக்கா. என்னடா சொல்லியா?
ஆமாம் லட்சு, எங்கள் மாமியார் ஊருக்கு கிளம்பிருச்சு. அது போனது தான் போகுது, கொஞ்சம் வீடு கிட்ட க்ளீன் பண்ணி தந்துட்டு போவோன்னு பார்த்தா அந்த பாட்டுக்கு போயிருச்சு. எல்லாத்தையும் நீயே ஒத்தையில பண்ணுன்னு. இப்போ என்ன பண்ணேன்னு தெரியாமல் நானே முழிச்சுக்கிட்டு நிற்கேன். அதான் உங்களை தேடி ஓடி வந்தேன்.
இப்ப நாங்களும் சும்மா இருந்தா வந்திருப்போம். இப்ப இவ்வளோ விட்டுட்டு போகலான்னு பார்த்தாலும் அங்க தோட்டத்துலயும் வேலை இருக்கே, கடலையெல்லாம் என்னமோ தின்னுட்டு போகுதுன்னு சொல்லி இப்பதான் எங்க வீட்டுக்காரர் போன் அடிச்சாரு. கடலையும் நல்லா விளைஞ்சிருச்சான், இதுக்கு மேல போட்டேன்னா வீணா வேறும்ட்டுலாம் போன் அடிச்சாரு. அதான் நாங்களும் இப்ப கிளம்பிட்டோம் தோட்டத்துக்கு.
சரி விடுங்க லட்சு, வீடு தானே கடந்தா கடந்துட்டு போட்டு வந்து கூட பார்த்துக்கிடலாம். நானும் தோட்டத்துக்கு வாரேன்.
பெரிய பொண்ணு, நீ தோட்டத்துக்கு வேண்டாம், நீ வீட்டை சுத்தம் பண்ற வேலையை பாரு. வேற உங்க வீட்டுக்காரர் வந்து சத்தம் போட போறாரு. ஆமால பெரிய பொண்ணு, போ வீட்டுக்கு போகும்போதே. வீட்டை பூட்டியாவது போட்டுட்டு வந்தியா இல்ல அந்த திறந்து போட்டுட்டு தான் வந்தியா?
சும்மா கொண்டி வச்சு போட்டுட்டு வந்தேன். உங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு உடனே வந்துடலாம்னு நினச்சிட்டு நீங்களாம் தோட்டத்துக்கு போறீன்னு எனக்கு தெரியாதுல்ல. இப்போ என்னைய விட்டுட்டு நீங்களாம் தோட்டத்துக்கு போறியா, அதுவே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நானும் இப்போ தோட்டத்துக்கு வரணும் போல் ஆசையாக இருக்குது.
இவ ஒருத்தி சின்ன பிள்ளை கணங்க இப்ப அடம் பிடிச்சுக்கிட்டு இருப்பா. எல்லாம் பெரிய பொண்ணு, நீ வீட்டுக்கு போய் வீட்டை பூட்டி போட்டு போட்டுட்டு வா. சாயங்காலம் வந்து அந்த ஓம குண்டம் இருக்கும்ல, அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் தொடச்சி க்ளீன் பண்ணிடுவோம். மற்ற வேலையெல்லாம் இன்னொரு நாள் பார்த்துக்கிடலாம். உங்க வீட்டுக்காரர் கேட்டா உடம்பு கிடம்பு முடியல படுத்துட்டேன் தூங்கிட்டேன்னு சொல்லிடு. அதான் உங்க மாமியாரும் வீட்டில் இல்லைல்ல, போட்டு கொடுக்க முடியாதுல்ல, அதனால நீ என்ன சொன்னாலும் உங்க வீட்டுக்காரர் நம்பிடுவாரு.
ஐ ஆமாம் உமா, நீ சொன்னது கூட நல்ல ஐடியாவாக தான் தெரியுது எனக்கு. நான் அப்படியே செஞ்சிடுறேன். இரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் வீட்டை பூட்டி போட்டுட்டு உடனே பறந்து ஓட்டியே வந்துடுறேன்.
போ போ, சீக்கிரம் வீட்டுக்கு ஓடி போய் பூட்டி போட்டு ஓடியா. ஐயே பெரிய பொண்ணு இப்ப மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தானா வீட்டு வேலையை செய்யலன்னு வேற வீட்டுக்காரன் சத்தம் போட போறாரு. ஏக்கோ சும்மா இருங்கக்கோ, வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து செஞ்சு கொடுத்துடலாம் வேலையெல்லாம், விடுங்க. அவ வேற பாவம்ல, ஏற்கனவே இழிச்ச வச்சு நம்ம கூட இல்லை, அதுவே எனக்கு வருத்தமா இருக்கு. இப்ப பெரிய பொண்ணு வீட்டுக்குள்ளேயே இருந்தான்னா அப்புறம் நமக்கு ஆளே இருக்காதுக்கோ. வேற வேலையெல்லாம் யார் செய்வா சொல்லுங்க? உங்களுக்கு இப்ப ஆள் தேவைதானே படுது, அவளை யூஸ் பண்ணி எடுங்கக்கோ, அப்புறம் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துக்கிடலாம். இதுல என்ன இருக்கு? ஏன்னா நம்மளோட சுயநலத்துக்காண்டி அவளை இது பண்ணி வேற அவளுக்கு வேற அதனால பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல. அவளுக்கும் வீட்டுல வேலை இருக்குல்ல.
ஏக்க, அந்த வேலையெல்லாம் பொறுமையா செஞ்சுக்கிடலாம். அது என்ன முக்கியமான வேலையா? எங்க பேர போகுது? வீடு அங்கே தானே இருக்கும். பார்த்துக்கிடலாம் பார்த்துக்கிடலாம். ஆமா, திட்டு வாங்கினா உன்னே தானே உன் பெரிய பொண்ணு வீட்டுக்காரன் சத்தம் போட போறான். அவ தானே திட்டு வாங்க போறது, நீயா? நீ அது பாட்டுக்கு சொல்லிட்டு இருப்பா. சும்மா இருங்க சரசக்கோ, நீங்க சும்மா எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டே டப்பிய.